ஆ நன்றி. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் தாயார்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பீங்க. துலா ராசி நீங்கள் கும்பிட வேண்டியது மகாலட்சுமியை. மேஷ ராசிக்காரங்க சூரியன் உச்ச வீடு, சாதனையாளர்கள் நீங்கள். எந்த ஒரு சோதனையும் சாதனையாக்குவீங்க, ஒரு குறைவு கிடையாது. நோய் நொடி வராது சீக்கிரத்தில், வந்தாலும் அதிலிருந்து மீண்டுருவீங்க. மிக கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. உங்களை வெல்றது கஷ்டம். இடிக்காமல் இருக்கணும்னா அன்பிற்கினியவன் என்ன செய்யுங்க, உங்கள் வாசலில் அனுமார் படம் ஒன்று மாட்டிடுங்க, ஒரு வசம்பு துண்டை மாட்டிடுங்க, குலதெய்வம் வந்து குடியிருக்கும். அன்பிற்கினியவன் உங்கள் வீட்டு நிலப்படி வாசப்படியில் ஒரு வசம்பு துண்டை மஞ்சள் நூலில் கட்டி தொங்க விட்டுருங்க. ஒரு அனுமார் படத்தை டைல்ஸே வாங்கி கூட ஒட்டிருங்க. அந்த மாதிரி செய்யுங்க, வாஸ்து குற்றம் போயிடும். கும்பராசிக்கு வேலை கிடைக்குமே, நல்ல நேரமே. குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்காரு, வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வழிபடுங்க. செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு நீயே எனக்கு கதின்னு சொல்லி பதினோரு சுற்று சுற்றி கும்பிட்டுட்டு வாங்க. தன்னை போல் வேலை கிடைக்கும். ரிங்டோனாக சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக. வீட்லேயும் சஷ்டி கவசம் ச சன்னமாக போட்டு கேட்டுக்கிட்டே வீட்டு வேலைகளை எல்லாம் பாருங்கள். உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல சஷ்டி கவசம் ஒலிக்கிற மாதிரி செய்துக்கோங்க, வேலை தேடியே வரும். My channel வணக்கம். கும்பராசிக்கு நான் சொல்லிட்டேன், இதை செய்யுங்க. My channel வணக்கம். விருச்சிக ராசிக்கு முருகரை கும்பிடணும். துலா ராசி ரிஷப லக்னம் வந்து மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் மூணு நெய் தீபம் போடணும். செய்வீங்களா? தனலக்ஷ்மி மிதுன ராசி திருவாதிரை, அப்பா புத்தி ரொம்ப கூடுதலாக, உங்களை ஜெயிக்க முடியாத தனலட்சுமி. தனலட்சுமியை ஜெயிக்கிறது கஷ்டம்.
கும்பராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம் கருப்பையா அவர்களே. இப்போ ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். ஆ மிக்க நன்றி விக்னேஸ்வர். வணக்கம். Black magic problem what to do? Problem தீர நவகிரகத்தை போய் பதினோரு சுற்று சுற்றுங்க சனிக்கிழமை தோறும். துளாராசி சுவாதி நட்சத்திரம். நீங்கள் வந்து மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் நெய் விளக்கு போட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ரகுராம். கேட்டை கோட்டை கெட்டும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி வழிபட்டால் உங்கள் காரியங்கள் தடையின்றி நடக்கும். செய்வீங்களா? விருச்சிகத்துக்கு ராசி அதிபர் செவ்வாய், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர். முருகரை வணங்க வணங்க நல்லா இருப்பீங்க. செய்வீங்களா? நீ இறங்காய் புகழேது நீக்கில ஜெகநாதன் மார்பில் வளர்த்திரு நீ இறங்காயினில் புகழேது.